scad polytechnic கல்லூரியில் உலக மண் தின கொண்டாட்டம் நடைபெற்றது. திருநெல்வேலி மாவட்டம் சேரன் மகாதேவியில் உள்ள scad polytechnic கல்லூரி சார்பாக உலக மண் தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் விரிவுரையாளர் திருமதி கோமதி அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு விருந்தினராக சேரன் மகாதேவி உதவி காவல் கண்காணிப்பாளர் திரு சத்யராஜ் மற்றும் ஜோஹோ குழுமங்களின் இயக்குனர் திரு ராஜேந்திரன் தண்டபாணி, ஜோஹோ பள்ளியின் தலைவர் மற்றும் சமூக ஆர்வலர்கள் திரு நைனா முகமது, திரு எட்வின் ஆகியோர் கலந்து கொண்டு உலக மண் தினத்தை முன்னிட்டு இருநூறு மரக்கன்றுகளை நாட்டு நலப்பணித்திட்ட மாணவர்களுடன் இணைந்து மரங்களை நட்டனர். scad polytechnic கல்லூரியின் முன்னாள் மாணவர் திரு ஹரிகிருஷ்ணன் ஈஷா அறக்கட்டளை சார்பாக இருநூறு மரக்கன்றுகளை இலவசமாக வழங்கினார். scad கல்வி குழுமத்தின் இயக்குனர் திரு ஜான் கென்னடி சிறப்புரையாற்றினார். கல்லூரியின் முதல்வர் திரு மணிமாறன் முன்னிலை வகித்தார். நிர்வாக அலுவலர் திரு சித்திரை சங்கர் கலந்து கொண்டார். இதில் பாலிடெக்னிக் கல்லூரி மாணவ மாணவிகள், பேராசிரியர்கள் ஆகியோர் கலந்து கொண்டார்கள். இவ்விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் விரிவுரையாளர் திரு திருமுருகன் மற்றும் நாட்டு நலப்பணி திட்ட அதிகாரி திரு பிரதீப் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தார்கள்.
பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அதற்கு நம்முடைய கல்லூரி சார்பாக, நம்முடைய ஸ்கேட் நிறுவனம் சார்பாக வந்திருக்கிற டைரக்டர் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கிறேன். இது ஒரு சடங்குக்காக அல்லது ஃபோட்டோ ஷூட்டுக்காக மட்டும் இல்லை, இது நம்முடைய மனசுல ஒவ்வொரு ஆண்டுகளும் நம்ம வந்து இப்படி இந்த சொசைட்டிக்கு அப்படி நம்ம பண்ணணும். பிற்காலம் எங்களுடைய வயசுகள்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சர்டன் பீரியட் தான் முடிஞ்சு போச்சு, வயசு வாழ்ந்துட்டோம். உங்களுக்காக வேண்டிதான் இந்த இது. அதனால இதை தொடர்ச்சியாக இந்த மாணவ செல்வங்கள் நட வேண்டும். இதற்கு தொடர்ச்சியாக முன்னோடியாக நம்முடைய பொறுப்பாளர்களாக இருக்கிற நம்முடைய முக்கிய நபர்கள் இன்று நடுவார்கள். அதை தொடர்ந்து நீங்களும் இந்த மரங்களை தொடர்ந்து நட வேண்டும் என்று கேட்டு, இது இந்த நாட்டுக்கு நாம் செய்கிற ஒரு நல்ல பணித்திட்டமாக இருக்க வேண்டும் என்று கேட்டு உங்கள் எல்லோரையும் வாழ்த்தி இதை தொடர்ச்சியாக செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இங்கு வருகை புரிந்துள்ள சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கும் மற்றும் ஆசிரிய பெருமக்களுக்கும் மற்றும் மாணவ மாணவிய செல்வங்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கங்கள். இந்த நிகழ்ச்சி எதுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டதுன்னா, எவ்ரி இயர் டிசம்பர் சிக்ஸ்த் வந்து சாயில் டே, உலகளவில் கொண்டாடப்படக்கூடிய தினம். ஒவ்வொரு ஒவ்வொரு வருஷமும் இதுக்கு ஒவ்வொரு தீம் இருக்கு. இந்த வருஷம் தீம் என்ன, மோட்டோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, caring for soils, manage, monitor, measure. உங்களுக்கு இந்த மரம் நடுதலுடைய சிறப்புகள் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ இருக்கக்கூடிய கிளைமேட்டிக் சேஞ்சஸ் வேர்ல்டில் ஒரு பேரிடர், இயற்கை பேரிடர்கள் உங்களுக்கு எவ்வளோ வருதுன்றது தெரியும், எவ் எவ்- எவ்வளோ பெரிய பாதிப்புகள் ஏற்படுதுன்றது தெரியும். லாஸ்ட் இயர் நீங்கள் திருநெல்வேலியிலே அந்த பாதிப்புகள், மழை வெள்ளத்தால் ஏற்பட்ட பாதிப்புகளை பார்த்துருப்பீங்க.
கடந்த நூறு வருடங்களில், நூற்றி ஐம்பது வருடங்களில் பெய்யாத மழை ஒரே டைமில் பெய்யுறது, இல்லை ஐந்து வருடங்கள் ஆறு வருடங்கள் தொடர்ந்து வறட்சியாக இருக்கிறது. இது மாதிரி கிளைமேட்டிக் சேஞ்சஸ் இது உலக அளவில் பெரிய சவால்களை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வாக இருக்குது. ஈஷா யோகா ஃபவுண்டேஷனோட சேர்ந்து இது மாதிரி ஒரு நற்பணி செய்கிறது தொடர்ந்து நடைபெறணுன்ற வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு, என்னை இந்த இனிய நிகழ்ச்சி அழைத்தமைக்கு scad college நிர்வாகத்திற்கும் மற்றும் சமூக ஆர்வலர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். All the best for future endeavours students. Thank you all.
மரங்கள் எவ்வாறு நமக்கு பயன் தருகிறது என்பதையும் அழகாக எடுத்து கூறிய நமது சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கு அனைவரும் சார்பில் நன்றினை தெரிவித்துக் கொண்டு,
நம்ம ஊரை தாண்டி எங்கேயும் போக வேணாம் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஆனா ஒரு சைனால இருக்கிற ஒரு பழமொழி எனக்கு மனசுக்கு வருது, அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க விரும்புறேன். உங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கலாம். The best time to plant a tree is, தெரியுமா அந்த பழமொழி? அதாவது மரம் நடுவதற்கு உகந்த நாள் இருபது வருடங்களுக்கு முன்னால். The second best time is now அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இவர் சொன்ன மாதிரி நம்மளுக்காக இதை பண்ணல, இதனுடைய நிழலோ இதனுடைய காய் பழமோ உங்கள் சந்ததியினருக்கு தான் இது உதவலாம். ஆனாலும் தேவர் மகன்ல கூட அப்படி ஒரு சீன் வரும். சிவாஜி கணேசனும் கமலஹாசனும் பேசிக்கிட்டு இருந்த போது, இது எனக்காக பண்ணல, அடுத்த ஜெனரேஷனுக்காக பண்றோம். அந்த மாதிரி நம்ம வேர்வை சிந்தி அந்த வேர்வையினால் வரும் ஆதாயம் நமக்கல்ல அப்படிங்கிறத வாழ்க்கையில ஒவ்வொருத்தரும் ஏதாவது பண்ணணுங்க. நான் இதை பண்றேன், அது எனக்கு வருது பதில் அப்படிங்கிறத தாண்டி நாம் சிந்தும் வேர்வை நமக்கல்ல, உலகத்திற்கோ அல்லது அடுத்து அடுத்து வரும் சந்ததியினருக்கோ அப்படிங்கிறத பண்ணணும். அதுக்கு இது ஒரு அழகான உதாரணமா நான் பார்க்கிறேன். நிச்சயம் நம்ம எல்லாருமே பண்ணணும். நானும் பண்ண போறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நன்றி, வணக்கம்.
காரணமாக நான் நன்றி மட்டும் சொல்ல வேண்டும் என்று விரும்புகின்றேன். நம் மத்தியிலே எத்தனையோ பணிகள் இருந்தாலும் இந்த இடத்திற்கு வந்து இன்று காலையிலேயே மாணவர்களோடு சேர்ந்து மரம் நடும் விழாவினை மகிழ்ச்சியோடு இங்கு ஒத்துக்கொண்டு வந்திருக்கிறார்கள். சேவை என்பது மிக மிக முக்கியம். அதுவும் மக்கள் சேவை என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. அதற்காகத்தான் இந்த உலகம் இன்றும் அமைதியாகவும் சுபிட்சமாகவும் இருக்கிறது. இந்த பகுதியிலே ஏற்பட்டிருக்கின்ற பாடுகள், இந்த பகுதியிலே ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனைகள், இவற்றிற்கெல்லாம் சீக்கிரமாக முடிவு கட்ட வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு இரவு பகல் என்று பார்க்காமல் இந்த மக்கள் அமைதியாக இருக்க வேண்டும், எல்லோரும் நாம் ஒரே மண்ணை சார்ந்தவர்கள் என்பதை இந்த உலகிற்கு உணர்த்துவதற்காக மிகச் சிறப்பாக பணியாற்றி வருகின்ற அருமையான டிஎஸ்பி திரு சத்யராஜ் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நம்முடைய கல்லூரியின் சார்பாக நம்முடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்வேன்.
ஆங்காங்கே பார்க்கும்போது இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் இனி வரக்கூடாது என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் காலையிலே நாம் பிரார்த்தனை செய்கின்றோம். அந்த பிரார்த்தனை நிச்சயமாக முடிவிற்கு வர வேண்டும் என்று நாமும் அவர்களோடு சேர்ந்து கை கோர்க்க வேண்டும் என்ற முடிவை இந்த நாளிலே மாணவ செல்வங்களாகிய நீங்கள் எடுக்க வேண்டும். உங்களுடைய கிராமங்களிலே நீங்கள் செல்லும்போது அங்கு ஏற்படு ஏற்படுகின்ற சில மன வருத்தங்கள், பாகுபாடுகள் இவற்றையெல்லாம் நீக்குவதற்கு நாம் ஒரு உறுதிமொழியை இன்று எடுக்க வேண்டும். இன்று மற்றும் ஒரு மகிழ்ச்சியான நாள் என்னவென்று சொன்னால், எல்லா சமூக இயக்கங்களும், சமூக சேவை செய்யக்கூடிய இயக்கங்களும், மக்கள் சேவை புரிகின்ற காவல்துறை அதிகாரி மத்தியிலே இருக்கிறார்கள். இன்று கிராமத்திலும் மென்பொருள் வளர்ச்சி வர வேண்டும் என்பதற்காக ஒரு உயர்ந்த நோக்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறிலே ஸ்ரீ sridhar vembu அவர்களுக்கு அந்த கனவினை நிறைவேற்றுவதற்காக அவர்களோடு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறிலே இருந்து பணியாற்றுகின்ற திரு ராஜேந்திரன் அவர்கள் நம் மத்தியிலே வந்திருப்பது நமக்கெல்லாம் மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கிறது. அவர்களுடைய ஆர்கனைசேஷன் தென்காசியிலே இருக்கக்கூடிய மத்தளம்பாறையிலே என்னுடைய பணி, நான் வளர்க்கின்ற இந்த மென்பொருள் நான் சார்ந்திருக்கின்ற கிராமத்திற்குத்தான் வர வேண்டும், அந்த கிராமத்திற்குத்தான் பயன்பெற வேண்டும், இந்த பகுதி மக்கள் அத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி zoho பள்ளியினை அமைத்து மிகச் சிறப்பாக அதனை நடத்தி வருகிறார்கள். அதனுடைய ஆரம்பமாகத்தான் இன்று காலையில் அவர்கள் உரை நிகழ்த்தினார்கள். இன்னும் அவர்கள் எஃப்எக்ஸ் பாலிடெக்னிக்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த zoho கம்பெனிக்கு நாளைக்கு செல்லவிருக்கிறார்கள். அவர்களுடைய பணி சிறக்க வேண்டும். இது ஒரு சேவையாக, எப்படி ஒரு காவல்துறை அதிகாரியினுடைய சேவை இருக்கிறதோ அதை போல அடுத்த சேவை புரிகின்ற திரு ராஜேந்திரன் அவர்கள் நம்ம மத்தியில் வந்திருக்கிறார். அவர்களுக்கும் நன்றியினை நம்முடைய கைத்தட்டல் மூலமாக தெரிவித்துக் கொள்வோம். இந்த மரம் நடுவிழாவிலே மிகச் சிறப்பாக செய்திருக்கின்ற சமூக ஆர்வலர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஈசா மையத்தின் சார்பாக நம்முடைய பழைய மாணவர் இங்கு வந்து நேற்றும் நம்மோடு சேர்ந்து இருந்தார். இன்றும் அவர்கள் நம்மோடு சேர்ந்து பணியாற்றுகிறார்கள். தொடர்ந்து அவர்கள் பணியாற்ற வேண்டும். இதற்காக மிகச் சிறப்பாக உழைத்த, இது ஒரு தேர்வு நேரம், இந்த நேரத்தில் இங்கே எல்லாம் வந்து நீங்கள் நிற்பதே எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கிறது. நாட்டு நலப்பணி திட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர்களுக்கு கைத்தட்டல் மூலமாக நம்முடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வோம். இறுதியாக இதில் என்ன சிறப்பு என்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டிலே சமூக சேவை செய்ய வேண்டும் என்று வந்து ஐந்து கிராமங்களை மட்டும் தத்தெடுத்து இவற்றிற்கெல்லாம் பணி செய்து வந்த, சேவை செய்து வந்த நம்முடைய டாக்டர் கிளிட்டஸ் பாபு அவர்கள் அறுநூற்றி ஐம்பத்தைந்து கிராமங்களுக்கு இன்று சேவை செய்து வருகிறார். அதனுடைய ஒரு பகுதி தான் கல்வி சேவையாக இங்கே இருக்கிறார்கள். அப்படி என்றால் சேவை என்பதுதான் இந்த உலகத்தில் நிலைத்து இருக்கும் என்பதற்கு மிகப்பெரிய உதாரணமாக விளங்குகின்ற டாக்டர் கிளிட்டஸ் பாபு அவர்களுடைய பணியும் தொடர வேண்டும். அதனை மிகச்சிறப்பாக இந்த வளாகத்திலே செய்து வருகின்ற நம்முடைய கல்லூரியினுடைய முதல்வர் திரு மணிமாறன் சார் அவர்களுக்கு நம்முடைய சிறப்பு நன்றியினை நாம் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்வோம். அடுத்த நிகழ்வு நாம் இப்போது செல்ல போகின்றோம். ஏனென்றால் நேரமின்மை என்பது ஒரு காரணமாக இருக்கின்ற காரணத்தால் அத்தனை பேருக்கும் கல்லூரியின் சார்பாகவும் கல்லூரியை வழிநடத்துகின்ற ஸ்காட் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன் சார்பாகவும் என்னுடைய நன்றியை நம்முடைய கிளிட்டஸ் பாபு சார் அவர்களுடைய சார்பாக தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் nine four four three five five four two four four.